மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து மகாலட்சுமியினோட திருவுருவம். நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இது டெய்லி இந்த பூ மலரும். ஒரு ஒரு நாளைக்கு அவங்க பறிச்சுக்குவாங்க, ஒரு ஒரு நாளைக்கு நமக்கு கொடுப்பாங்க. இதை அப்படியே பறித்து என் கையாலேயே கோர்த்து போட்டேன். அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு ஒரு நாளைக்கு நமக்கு கிடைக்காது. அவங்களும் பிச்சுக்குவாங்க, நாங்கள் ஒரு நாளைக்கு எங்களுக்கு கொடுக்குறத நாம் ஒரு நாள். அவ்வளவு அழகாக இருக்குது இந்த மகாலட்சுமி தாயாருக்கு. நான் போட்டேன். அன்னைக்கு ஒரு நாள், இன்னொரு நாள் வந்து பெருமாளுக்கு போடுவேன், ஒரு நாளுக்கு அம்பாளுக்கு போடுவேன், ஒரு நாளைக்கு முருகருக்கு போடுவேன். என்றைக்கு கிடைக்குதோ. இன்றைக்கி வந்து லக்ஷ்மிக்கு போட்டேன். அவ்வளோ ஒரு அழகு ஒரு இதுவாக இருந்துச்சு. நான் வந்து நீங்கள் டெய்லியுமே இதை கிடைக்கும் பொழுது லக்ஷ்மிக்கு வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து ஒரு குங்கும அர்ச்சனை செய்தீங்கனாலும், ஒரு உங்களுக்கு தெரிந்த லக்ஷ்மியினோட இது செய்தீங்கனாலும் ரொம்ப நல்லது. நான் இப்போ ஒன்று சொல்ல, ஸ்ரீ லக்ஷ்மி பாடல்கள். வித்யாலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி வீரியலக்ஷ்மி பாகிமாம், வரலக்ஷ்மி விஞ்ஞானலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி ரசமாம், தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி தைரியலக்ஷ்மி பாகிமாம், கிருபாலக்ஷ்மி கனகலக் கனகலக்ஷ்மி காருண்யலக்ஷ்மி ரசமாம், ஆதிலக்ஷ்மி அனந்தலக்ஷ்மி ஐஸ்வர்யலக்ஷ்மி பாகிமாம், கஜலக்ஷ்மி ராஜலக்ஷ்மி பங்கஜலக்ஷ்மி ரசமாம், சர்வலக்ஷ்மி சாந்தலக்ஷ்மி சௌபாகியலக்ஷ்மி பாகிமாம், ஸ்ரீலக்ஷ்மி சீதாலக்ஷ்மி சௌமியலக்ஷ்மி ரசமாம், மகாலட்சுமி மோஷலக்ஷ்மி நித்யலக்ஷ்மி பாகிமாம், ஜெயலக்ஷ்மி ஜெகலக்ஷ்மி ஞானலக்ஷ்மி ரசமாம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பிரம்மசக்தி விஷ்ணு சக்தி சிவசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம் ஓம். ஓம் லக்ஷ்மி ஓம் லக்ஷ்மி ஓம் லக்ஷ்மி ஓம். ஓ லக்ஷ்மி வந்தென்னை ஆதரிப்ப வந்தென்னை ஆதரிப்பாய், கோருமரம் தன்னை கொடுப்பாய் லக்ஷ்மி. அஷ்டலக்ஷ்மி ஆனந்தமாய் இஷ்டமுடன் எந்தன் வீட்டில் சாருமதியானவள் விழித்து ஸ்நானம் செய்து கோலமிட்டு சீருடனே கோல் தோன் புனை தோன் புனக்கு சகல பு பூஷணங்கள் சகல பூஷணங்கள் பூட்டி தாமரை மலரில் வசிக்கும் தாயே, தாமதம் இல்லாமல் இப்போ நித்தியவாசம் செய்தாய் தாயே, இப்போது எனக்கு பக்தி கொடுப்பாய். வாசல்படி தாண்டி வந்து மாதாவே வரலட்சுமி சீருடனே செல்வம் பெற்று பேருடனே வாழ்வதற்கு அருள் புரிவாய் லக்ஷ்மி தாயே. ஸ்ரீ லக்ஷ்மி உந்தன் பாதம் உந்தன் சிந்தமதிலே நினைத்து சிரத்தையுடனே துதித்து செய்தேன், என்னை காப்பாய் ஆதிலக்ஷ்மி.
மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் மகாலட்சுமி கமலதாரிணி சிங்கவாகினி ஸ்வாகா. இந்த இதை வந்து அவ்வளவு ஒரு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த லக்ஷ்மியினோட இதை சொன்னோன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆதிலக்ஷ்மி ஆதி அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம். ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, தனலக்ஷ்மி. இந்த ஸ்தோத்திரத்தை தினமும் வெள்ளிக்கிழமை சுக்கிரதசை சுக்கிர புத்தியில் தவறாமல் பக்தியுடன் படிக்க பெற்றவர் ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளால் பாவங்கள் நீங்க பெற்று செல்வத்தையும் சகல நலன்களையும் அடைந்து விரோதிகளை வெல்வர். இது வந்து நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சுமனச வந்தித சூந்திர மாதவி சந்திர சகோதரி ஹேமயி. நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது படித்தா ரொம்ப லேட் ஆகிடும். ஆனாலும் லக்ஷ்மி சகஸ்ர நாமங்கள், சகல காரிய சித்தி ஸ்லோகங்கள், தேவி மகாமித்ய அஷ்டலக்ஷ்மி ஸ்லோகங்கள், தேவி தனலக்ஷ்மி, தேவி சர்வபூதே புஷ்டி ரூபேண சம்ஸ்தித நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. தேவி வித்யாலக்ஷ்மி, தேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. தானியலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, சௌபாகியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, காருண்யலக்ஷ்மி, மகாலட்சுமி. தினமும் பதினாறு தடவை ஜெபிக்க வேண்டும். இப்படியெல்லாம் ஜெபிச்சா நம்மளது கஷ்டங்கள் நீங்கி வீட்டில் செல்வ மழை பொழியும். கனகதாரா ஸ்தோத்திரம் இது கூட நீங்கள் படிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரம். அங்கம் ஹரேக புலகபூஷண மாஸ்ரந்தி பிருங்காக்னேவ முகுலாபரணம் தமாளம் அங்கு கிருதாபல விபூதி ரபாங்கலீலா மாங்கல்யதாசு மம மங்கள தேவதாய ஹ முக்தா முகுர் வித்ததி ம முகன் முக்தா முகுர் வித்ததி வதனே முராரேகே. நமோஸ்து நாளீக நிபானாயே நமோஸ்து துக்கோ ததிஜன்ம பூமியே நமோஸ்து சோமாமிருத சோதராயே நமோஸ்து நாராயண வல்லபாயே நமோஸ்து ஹேமாம்புஜ பீடிகாயே நமோஸ்து நமோஸ்து பூமண்டல நாயிகாயை நமோஸ்து தேவாதி தயாபராயை நமோஸ்து சார்ங்காயுத வல்லபாயை நமோஸ்து தேவியை பிருகுநந்தனாயை நமோ நமக. நமோஸ்து விஷ்ணோர் உரசி ஸ்திதி தாயே நமோஸ்து லக்ஷ்மியை நமக. நமோஸ்து கமலாயை நமக. நமோஸ்து தாமோதர வல்லபாயை நமோஸ்து காந்தியை நமக. நமோஸ்து பூத்தியை புவன பிரசித்தியை நமோஸ்து தேவாதி பிருக் அர்ச்சிதாயே நமோஸ்து நந்தாத்மஜ வல்லபாயே சம்பத்கராணி கைலேந்திரிய சந்தனானி சாம்ராஜ்ய தான விபானி ந சரோ சரோருஹாஷி த்வத் வந்தனாதி துரிதா துரிதா ஹரணேத்யதாசி மாமேவ மாதர மாதர நிசம் கலயந்து மான்யே. நமோஸ்து லக்ஷ்மி நமோஸ்து லக்ஷ்மி நமோஸ்து லக்ஷ்மி நமோஸ்து லக்ஷ்மி நமோஸ்து. அவ்வளவு ஒரு அழகான ஒரு லக்ஷ்மியினோட இதை வந்து நம்ம பார்த்து லக்ஷ்மி காயத்ரி. ஓம் மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். இதை தினமும் ஒரு இதில் எழுதியிருக்கு. தினமும் இதை ஒன்பது முறை வீட்டில் காலை மாலை பாராயணம் பண்ணால் செல்வமழை பொழியும், செல்வம் நம் வீட்டில் நிலைக்கும், லக்ஷ்மி கடாட்சகம் பெருகும். அம்மா தாயே லக்ஷ்மி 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 தாயே லக்ஷ்மி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம் வீட்டில் செல்வமழை கொட்டும், செல்வமழை பொழியும். இந்த லக்ஷ்மி நம்ம வீட்டில் நிரந்தர வாசம் செய்ய, லக்ஷ்மி நம் வீட்டில் செல்வம் பெருக இதை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. தினமும் இதை சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா நம்ம வீட்டில் இருந்து வீட்டில் செல்வம் மழை போல் கொட்டணுமா, இதை நீங்கள் செய்யுங்க. நானும் செய்துட்டு தான் வரேன். என்னுடைய கஷ்டம் தீரணும், என்னுடைய கஷ்டம் தீர்ற மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் தீரணும்னு நான் மனசார நான் வேண்டிக்கிறேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம். உங்களுக்கு தெரிந்ததை சொல்லுங்கள். ஓகே.